மலேசியாவில் நகைக்கடை திறப்பு விழாவுக்கு சென்ற simbu அங்கே ரேஸில் இருந்த அஜித்தை மீட் பண்ணது, ரெண்டு பேரும் அந்த ரேஸ் ட்ரெஸ்ஸோடு போய் அப்படி பார்த்துக்கிட்டது. குறிப்பாக சிலம்பரசன் அங்கே மலேசியாவில் இறங்கினோடனே அப்படியே எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறதும் ஃபோட்டோ எடுக்கிறதும், என்னப்பா வந்து ஒரு இட்டு கொடுக்கறதுக்கு இவ்வளோ நாள் ஆனாலும் இவருக்கான அந்த ஃபேன்ஸ் வந்து குறையவே இல்லையே அப்படின்னு. குறிப்பாக இவர் நகைக்கடை திறக்கிறதுக்கு போனதை தாண்டி வந்து அஜித்துக்கு அங்கே சப்போர்ட் பண்ண போயிருக்காருங்க. அஜித் வந்து ஒரு விளம்பர படம் எடுக்க போகிறாங்க. அங்கே தான் ஏஎல் விஜயும் சிறுத்தை சிவாவும் இருக்காங்க. அதான் கூட சேர்ந்து நடிக்க போகிறாரு. இல்லை இவர் வந்து ரேஸ்க்கு வந்து ஸ்பான்சர் பிடிச்சி கொடுக்குறாரு. இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்தது. அவர் simbu சொல்லவே தேவையில்ல, ஒரு பழைய பேட்டியிலே சொல்லியிருப்பார். வந்து நான் அஜித்தோட மிகப்பெரிய ரசிகன், தலையோட ரசிகன் நான். மங்காத்தா படத்திற்கு ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு வந்து சத்யம் தியேட்டரில் எனக்கு டிக்கெட் கிடைக்கல. கரெக்டாக வந்து சீட்டெல்லாம் ஃபுல்லாகிடுச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நின்றுன்னு படம் பார்க்குறதா இருந்தால் வேணா இருக்கு போய் பாருங்கள் அப்படின்னு அந்த மேனேஜர் சொன்னார். சத்யம் தியேட்டர் மேனேஜர் சொன்னார். நான் போயிட்டு அந்த படத்தை நின்றுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன் நான். அப்படி நான் வந்து அஜித்தோட மிக தீவிர ரசிகன் நான், வெறியன். இது ஒரு பக்கம். சரி, அஜித்தை மீட் பண்ணார், அஜித்துக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாரு, இதெல்லாம் ரைட்டு. சிலம்பரசனுடைய ஒரு பழைய பேட்டி, ஜெயா டிவி பேட்டி வந்து திடீர்னு பயங்கர ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்சரான்னு அவங்க தான் எடுத்திருக்காங்க. இது வந்து ரொம்ப பழைய பேட்டி கூட கூட ஒரு மிடில் எடுத்த பேட்டி, என்ன பழைய simbu மாதிரி கூட இல்லை. வந்து அதில் முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து சோஷியல் மீடியாவில் அதை ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் சாமி இந்த பேட்டியை விடணும், இப்போ இந்த பேட்டியை விடுறதுக்கான காரணம் என்ன, அது லேக்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக அதில் சில சில வீடியோஸ்லாம் எடுத்து கட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அதில் மிக முக்கியமான விஷயம் நயன்தாரா சம்மந்தப்பட்ட பேசுறது. ஏம்பா உடையாம்பா ஏம்பா ஒன்று வந்து நயன்தாரா விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உலக உயிர்னு ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு அவங்க ஒரு அமைதியான வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிறாங்க வராங்க. மனைவி பிறந்த நாளுக்கு ஒரு காரை பரிசு கொடுக்குறாரு. உங்களுக்கு ஏன் வலிக்குது அப்படின்னு இது கிடையாதுங்க. இந்த வீடியோவை ஏன் மறுபடியும் ட்ரெண்ட் பண்ணணும், இந்த வீடியோவை எடுத்து பேசணும், இந்த வீடியோ ஏன் எடுத்து போடணும்? simbu அங்கே மலேசியாவில் அஜித் கூட இருக்காரு. இப்போ இந்த வீடியோவை போடுறதுக்கான காரணம் என்ன, இதை வந்து ஏன் இப்போ பேசும் பொருளாக மாறணும்? அதில் எல்லா விஷயத்தையும் பேசியிருக்கார். மிக முக்கியமான விஷயம் simbu சொல்றது என்னன்னா, நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க, நான் சின்ன வயசுல நடிக்க வந்துட்டேன். எதுக்கு நடிக்க வந்தேன், ஏன் நடிக்க வந்தேன்னு தெரியல. அப்போ நடிப்புனா என்னன்னு தெரியாது. ஸ்கூல் போனால் அங்கே வந்து இப்போ ஹோம் ஒர்க் பண்ணலன்னு அங்கே வந்து வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. இங்கே வந்து நான் சரியாக நடிக்கலன்னா எங்கள் அப்பா பொல பொலன்னு பொழப்பாரு. அப்படி தான் நடிக்க கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் மீறி சிலம்பரசன் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் சின்ன வயசில் நடிக்க வந்தப்போ ஒரு பெண்ணு பக்கத்தில் போய் உக்காந்தா எங்கள் அம்மா பார்த்துட்டாங்கன்னா பெல்ட்டால் என்னை அடிப்பாங்க. எப்படி ஒரு பெண் பக்கத்தில் நான் போய் உக்காந்துட்டா இதை பார்த்துட்டா எங்கள் அம்மா பெல்ட்டால் வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அவர் பேசுகிறாரு, நான் நடித்தேன், கதாநாயகனான எல்லாம் பண்ணேன், நான் பிளே பாய் தான். simbu சொல்கிறான் அந்த வீடியோவில் இருக்குது, நான் பிளே பாய் தான், ஆனால் எந்த பெண்ணுடைய விருப்பத்திற்கு மாறாக அந்த பெண்ணுக்கிட்ட நான் தொட்டது கிடையாது.
அப்போ விருப்பப்பட்டா நீ தொடுவியா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது, ஏன் சாமி இதை வந்து இப்போ வந்து போட்டுட்டு இருக்கீங்கன்னு அது அவ்வளோ போல்டாக பேசுகிற ஒரு இன்டர்வியூ போல்டாகவும் பேசியிருக்காரு வந்து. அதில் தான் வர கொஸ்டின் என்னன்னா, மிக பரபரப்பாக இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் பேசுகிற ஒரு விஷயம் வந்து, நீங்கள் நயன்தாராவுடைய முந்தைய காதல் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க வந்து, simbu பிரபுதேவா அது இதுன்னு பேசினா கூட இன்னைக்கு ஒரு திருமண வாழ்க்கை, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஆனால் அந்த பேட்டியில் வர ஒரு விஷயம்தான், நீங்களும் நயன்தாராவும் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ எப்படிங்க அது அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. ஏங்க நான் பேங்காக்கில் இருக்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸும் கூட இருக்கிறேன், இங்கேருந்து சென்னையிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, ஃபோன் பண்ணி ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆகிருக்குது பார்த்தியா அப்படின்போது, எனக்கு அந்த நேரத்தில் அதை காதில் வாங்கலை நான். அங்கே அப்படியே சுற்றிட்டு நாங்கள் ஹோட்டல் ரூமுக்கு வந்து அப்படியே மொபைலை ஆன் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு பக்குன்னு இருந்தது. நானும் நயன்தாராவும் நெருக்கமாக இருக்கிற அந்த படங்கள் அப்படி வந்ததுக்கான காரணம் simbu சொல்கிறது, நீங்கள் காதில் வாழைப்பூ வைக்கிறீங்களா காலிஃப்ளவர் வைக்கிறீங்களான்னு தெரியாது. அந்த பேட்டியிலிருந்து தான். துபாயில் நாங்கள் ரெண்டு பேரும் போயிருந்தோம். ஒரு கேமரா புதுசாக வாங்கினோம். அந்த கேமரா வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். டெஸ்ட் பண்ணும்பொழுது டிஃபால்ட்டாக அந்த கேமரா எங்கள் ரெண்டு பேரும் எடுத்துருது. டிஃபால்ட்டாக அந்த ஃபோட்டோஸ் வந்து வெளியே லீக்கேஜ் ஆகிடுது. லீக்கேஜ் ஆனது தான் இது அப்படின்னு சொல்லி அதை அசால்ட்டாக கலந்துருப்பார். ஆனால் பயங்கரமான பேச்சாக இருந்தது வந்து. அது சிலம்பரசன் சொல்கிறது என்னென்னா, நான் யாரையும் வந்து காதலிச்சு ஏமாத்துறதா கிடையாதுங்க, என்ன தான் நிறைய பேர் காதலிச்சு ஏமாத்திருக்காங்க. காதல் தோல்வின்னு நான் தான் அதிகமாக அனுபவிச்சிருக்கேன். ஏன்னா மலேசியாவில் அங்கே கேட்குற மீடியாக்கள் கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, எப்போ கல்யாணம் உங்களுக்கு அப்படின்ற விஷயம். இன்னைக்கு எப்போ அந்த கல்யாண பேச்சு சிம்புக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்போ simbu சொல்கிறது என்னன்னா, எங்க என்னால் யாருக்காவது ஒரு பிரச்சனை இல்லை, நான் யாரையாவது சந்தோஷத்தை கெடுக்கிறேன் அப்படின்னா இந்த கேள்வி என்ன கேட்கலாம். நீங்கள் வந்து நான் வந்து யாருக்கும் பிரச்சனையான ஆள் கிடையாது, யாருடைய மகிழ்ச்சியை நான் கெடுக்கிறவங்க கிடையாது. அதே சமயத்தில் நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அந்த நேரத்தில் எனக்கு ஏன் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம், இதுக்கு உங்ககிட்ட பதில் சொல்ல வேண்டிய எதுவும் இல்லையே. நான் யாரையாவது கெடுத்தா தானே உண்டு, இல்லையே நான் பாட்டு ஜாலியாக தானே இருக்கிறேன். இப்போ கல்யாணம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா? ஓகே விடுங்க, அந்த கேள்வியை விட்டுருங்க, கடந்து போயிடுங்க அப்படின்றாங்க. அதுதான் அப்பத்துலேருந்தே கேட்ட கேள்வி அதுதான், சிம்புக்கு எப்போ கல்யாணம், சிம்புக்கு எப்போ கல்யாணம். டிஆர் கூட ஒரு மேடையில் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார். கிறுக்கன் தானே வந்து ஒரு தந்தையா நீங்கள் கோடிக்கணக்கில் புகழ் செல்வம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், அதை தாண்டி ஒரு அப்பா அம்மாவுக்கு என்ன வேணும்? தன் மகனுக்கு ஒரு திருமணம் நடக்கணும், பேர பிள்ளைங்களை வந்து மடியில் கொஞ்சம் விளையாடணும், பார்க்கணும் அந்த குழந்தைங்களை. அதுதானே வயசும் ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்கு இல்லையா, எல்லாருக்கும் ஒரு துணைன்ற ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு சொன்னார். இவர் நான் இமயமலையில் போய் இது இருக்கிறேன், நான் எதுக்கு, எனக்கு திருமணம் எதுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருந்தது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, வாலு படத்தினுடைய வெற்றி விழா. அந்த வெற்றி விழாவில் நயன்தாரா வந்து விக்னேஷ் சிவனை காதலிக்கிறாங்களாமே அப்படின்போது ஏங்க அது வெறும் வதந்தியாக செய்தியாக தானே இருக்குது, இருக்கட்டும், லவ் பண்ணிட்டோம், அப்படி காதலிக்கிறாங்கன்னு விக்னேஷ் சிவனோ அல்லது நயன்தாராவோ சொல்லும்போது அந்த கல்யாணத்தை நான் தாங்க முதல்ல முன்னிருந்து நடத்துவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நல்லா அந்த வாலு சமயத்தில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் டிஆர்எம் பக்கத்தில் அப்புறம் ஓப்பனாக அடித்த ஒரு விவகாரம் தான். simbu பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு நபர் வந்து நீங்கள் வாலு படம் விவகாரம் வரும்பொழுது ஒரு சர்ச்சையை வந்து சர்ச்சையை தாண்டி, ஏன்னா தொடர்ச்சியாக தன் படங்கள்லையும் தன் பேட்டிகள்லையும் நான் வந்து மிக தீவிர தல ரசிகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த simbu வாலு படத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு அது கோட்டா லியோவான்னு தெரியல, அந்த சமயத்தில் simbu சொல்லியிருப்பார், விஜய்க்கு ஆதரவாக பேசியிருப்பார். என்னடா அது விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாரு, ஒரு வாய்ஸ் கூட விஜய்க்கு இதுவாக கொடுத்துருப்பார், ஒரு சாங்லேயோ ஒரு கிளிம்ஸ்லேயோ. என்னங்க என்னங்கன்னு கேட்கும்போது எனக்கு விஜய் சார் வந்து ஒரு மாபெரும் உதவி பண்ணியிருக்காரு, உதவி பண்ணார், அது என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம். அது என்ன உதவி அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வாலு படத்தை தயாரித்தவர் எஸ் எஸ் சக்கரவர்த்தி, நிக்காட்ஸ் பிலிம்ஸ் மறைந்த எஸ் எஸ் சக்கரவர்த்தி. அவர் அஜித்துடைய மிக நெருங்கிய நண்பர், நகையும் சதயம் மாதிரி. அஜித்துடைய ஆரம்ப கட்ட காலத்திற்கு அவர் தான் கதை கேட்டு படம்லாம் பண்ணது வந்து. அதன் பிறகு அவங்க நட்புக்குள்ள ஒரு விரிசல் வந்தது. அப்புறமா தனியாக படம் பண்ண ஆரம்பித்தார். இந்த பாலு படத்தை ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து பல இடியாப்ப சிக்கல்கள் வந்து அதுக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் வந்தது. வந்து இவ்வளோ ரூபா கட்டினா தான் அந்த படத்தை வெளியிட முடியும் அப்படின்ற ஒரு சிக்கல் வந்த பொழுது அப்போது வந்த பேச்சு என்னென்னா, விஜய் ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு உதவினார் அப்படின்னு. அவரே எதிர்பார்க்காம குறிப்பிட்ட தொகையை கொடுத்து ரிலீஸ் பண்ணார். இதெல்லாம் கூட ஒரு இண்டஸ்ட்ரியில் பேசினாங்க. அப்போ வந்து மீடியாக்களில் பேசப்பட்டது. நிக்காஸ் ப்ரொடக்ஷன் எஸ் எஸ் சக்கரவர்த்தி வந்து அஜித்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டது. இப்போ அஜித் கூட ரொம்ப டூ விட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பகன்னால விஜய் வாலண்டியாக இறங்கி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி அஜித்தை வெறுப்பேற்றுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான். அப்புறம் டிஆர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னார், இல்லைங்க விஜய் தம்பி வந்து இதுக்கு காசு கொடுக்கல, ஆனால் ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணார் அவர். அது டிஆர் அந்த பேட்டியிலே சொல்லியிருப்பார். வேலாயுதம் படத்தில் ஒரு சீன் வரும் ட்ரெயினில், நான் தான் டிடிஆர் அப்படின்னு. அந்த டிடிஆர் வந்து எனக்கு டிடிஆர்லாம் தெரியாது, எனக்கு டிஆர் மட்டும்தான் தெரியும், ஏன்னா நான் அவருடைய ஃபேன் அப்படின்வார். அங்கே வந்து பாலு ப்ரெஸ் மீட்டில் சொன்னது எப்படி விஜய் வந்து என் ஃபேனுன்னு சொன்னாரோ அதே மாதிரி விஜய்க்கு நான் ஃபேன் வந்து. காரணம் என்னென்னா பாலு படம் அவ்வளோ நல்லா வந்திருக்குது, அந்த படத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள், அந்த படமே ரிலீஸ் பண்ண முடியாமல் ஒரு கும்பல் வந்து சதி பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு விஜய் பர்சனலாக ஃபோன் பண்ணி, தனக்கு நெருக்கமான டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஃபோன் பண்ணி, இந்த படத்தை எனக்காக ரிலீஸ் பண்ணி கொடுங்க, ஆனால் விஜய் அப்போ பெரிய பீக்கில் இருக்கார், எனக்காக ரிலீஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி விஜய் செய்த இந்த உதவியை நான் என்றைக்கே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு டிஆர் அந்த இதில் சொல்லியிருந்தார். அப்போ தான் simbu வந்து நிறைய விஜய் புராணம் பாடினார், விஜயை பற்றி பேசினார், விஜய் தான் எங்கள் அண்ணன் அப்படின்னாரு. அந்த சமயத்தில் அஜித் ரசிகர்லாம் கூட கோபமானாங்க சில பேர்லாம் கூட. அப்போ தலை தலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்போ அஜித் அஜித்னு இது பண்ணிக்கிட்டு இருந்தேன், மங்காத்தாவை அத்தனை முறை பார்த்தேன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ ஏன் ஒரு படத்தில் டைலாக்கே வச்சிருப்ப அப்படிலாம் நாங்கள். ஆனால் தொடர்ச்சியாக சொன்னது. இன்னொரு காரணம் என்னென்னா, விஜய்க்கு அந்த நேரத்தில் பிடிச்சதற்கான சிம்புவுக்கு குரல் கொடுத்ததுக்கு, சிம்புவுக்கு இந்த பிரச்சனைக்கு வந்து இதை டிஸ்ட்ரிபியூட்டருக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு, இன்னும் கேட்டால் பண உதவியே பண்ணாருன்னு கூட ஒரு டாக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது வந்து. காரணம், இன்னொரு காரணம் என்னென்னா, விஜயோடைய தலைவா படம், தலைவா படத்தில் டைம் டு லீட் அப்படின்ற ஒரு வார்த்தை போட்டதனால் அன்றைய முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் கடும் கோபத்துக்குள்ளாகி, எம்பா பெரியார் அண்ணா எம்ஜிஆர் இந்த படத்தெல்லாம் போட்டு அடுத்து உங்கள் படத்தை வைப்பியா அப்படின்ற கடுப்பில் அந்த படத்துக்கு எக்கச்சக்கமான சிக்கல் வந்தபோது இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்த அத்தனை நடிகர்களும் அத்தனை பிரபலங்களும் வந்து வாயை திறத்துக்கு பயந்தாங்க. யாருமே வாயை திறக்கல. காரணம் என்னன்னா, அந்த அம்மையாருடைய கோபத்தை சம்பாரிச்சிட்டு போகிறோம், கோபத்தை சம்பாரிச்சுட்டா இங்கே இண்டஸ்ட்ரியில் நம்மளால் இருக்க முடியாது கப்சிப்புன்னு இருந்தபோது அப்போ எதிர்த்து ஒரு குரல் கொடுத்த ஒரே நபர் வந்து சிலம்பரசன் தாங்க, தலைவா படத்தை நீங்கள் பாருங்கள். அதில் தான் விஜய் வந்து ரொம்ப மெல்ட் ஆகிட்டார். யாருமே இண்டஸ்ட்ரியில் பேசவே இல்லை, நமக்கு எதிரான ஆட்களாக மாறிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு பயந்துட்டு யாருமே ஒரு சின்ன அறிக்கை கூட விடல, மீடியா கூட அந்த அளவுக்கு வந்து எழுதலை. ஆனால் ஒரு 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 பையன், ஒரு தம்பி அந்த நேரத்தில் இறங்கி பேசுனது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு. இப்போ என்ன ஆகிப்போச்சு, இப்போ மலேசியாவில் போய் அஜித்தை மீட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படி இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது, விஜய் கட்சியில் சேருவதற்கு இல்லை விஜய் கட்சியில் ஆதரவு கொடுப்பதற்காக ஆதரவு கேட்டு சில முக்கியமான நடிகர்களிடம் ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுவதாக ஒரு தகவல். இந்த விஜய் விரும்ப மாட்டார்னு நினைக்கிறேன். மேபி ஒரு சமயம் பிரச்சாரத்துக்கு வாங்க, இல்லை பொதுக்கூட்டத்துக்கு வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, பெரும்பாலும் பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவாங்க. அப்படி ஒரு பிரச்சாரத்துக்கு கூப்பிடக்கூடிய ஒரு நெருக்கடி தனக்கு வந்துட்டா என்ன பண்ணுறது? எஸ்ஸும் சொல்ல முடியாது, நோவும் சொல்ல முடியாது. அதனால் மீண்டும் தன்னை வந்து அஜித் ரசிகன் நான், தலையோட ரசிகன் அப்படின்னு புதுப்பிச்சுக்கிறதுக்காக இவராக மலேசியா போய் அங்கே நடக்கிற கார் ரேஸுக்குள்ளே இவராக கலந்துக்கிட்டு திரும்ப காமிச்சிட்டாரு. இது ஒரு டாக்காக போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி விஜய் தவெக தன்னுடைய கட்சியாக இருக்கணும், அதில் யாரும் வலுக்கட்டாயமாக கூட்டின்னு வரக்கூடாது. ஏன்னா இந்த விஜய் வச்சு தாங்க மாசு. ஒரு சிலம்பரசன் வந்தோ அல்லது வந்து ஒரு இன்னொரு 2-3 நடிகர் பிரபலமான நடிகர் தான் வந்து அதுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கூட்டம் வரும், கையாட்டுவாங்க, அவங்களால ஓட்டு விடுமான்ட்டு கிடையாது. இப்போ விஜய் போகிற இடத்துக்கே வந்து தாங்க முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து இருக்குது, அதுக்கே தடை பண்ணி வச்சுருக்காங்க, ரோட் ஷோ நடத்தாதீங்கன்றாங்க. இதெல்லாம் காரணம் இல்லை. ஆனால் இன்னொரு தரப்பு என்னென்னா, உண்மையாகவே சிலம்பரசன் இந்த ஒரு விளம்பர படத்தில் நடிக்கிறதுக்காக அங்கே போயிருக்காரு.
அங்கே போய் அங்கே பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அந்த விளம்பர படத்தில் நடிப்பாரா நடிக்க மாட்டாரான்னு தாண்டி வந்து அதில் தான் கலந்துக்கிட்டார் இவர். மற்றபடி வந்து விஜய்க்கு ஆதரவு கொடுக்கணும், ஆதரவு கொடுக்கக்கூடாது, அப்புறம் நான் திரும்பவும் வந்து தல ரசிகர் தான் அப்படின்னு காட்டிக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அவர் போனதே எதுக்காக தான் அப்படின்னு இந்த தரப்பும் ஒரு பக்கம்போது இதெல்லாம் மீறி இப்போ மாநாடுன்னு ஒரு படம் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் ஒரு இப்படத்தை எப்போ சாமி கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ரசிகர்கள் இன்னொரு பக்கம். இந்த மலேசியாவில் கட்டுக்கடங்காத ரசிகர்கள் சிம்புவுக்கு, அதுவும் ஒரு பக்கம் அழுத்தமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு பிரபலமான நடிகர் எது செய்தாலும் அது ஒரு பேசும் பொருளாக ஒரு பிரச்சனையாக மாறும் அப்படின்ட்டு சிம்புவுக்கும் தெரிஞ்சிருக்கும். உண்மை என்ன என்பது விரைவில் simbu வந்து பேச போகிற ப்ரெஸ் மீட்டில் தெரிய வரும். ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்க போகிறாரு, அதில் தெரிஞ்சுப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.